சோ விசுவாசம் என்பது தேவன் மீது வைக்கும் முழுமையான நம்பிக்கை தான் அர்ப்பணிப்பு. அந்த அர்ப்பணிப்பு நமக்கு வேணும்னாக்கா கண்டிப்பா ஒவ்வொரு இடத்துலயுமே நம்மளை சுத்திகரித்து கொள்ள வேணும். நம்மள ஆண்டவரே என்னை இப்படி வைங்க அப்படி வைங்கன்னு சொல்லி நம்ம கேட்பது தான் நம்மளுக்கு முக்கியமா இருக்கிறது. எபிரேயர் 11வது அதிகாரம் 1வது வசனம் எல்லாருக்குமே தெரியும். விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமாயிருக்கிறது. ஆமென். நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவர்களின் நிச்சயமாயிருக்கிறது. எனக்கு தெரியாது ஆண்டவர் என்ன செய்ய போறாருன்னு. இது தாங்க விசுவாசம். கர்த்தர் எதையும் செய்ய போறார், என்ன செய்ய போறார் என்று தெரியாது. Yes, I have a faith in God. சந்தேகங்கள் நிறைய வரும் தான். அதுக்குதான் பிசாசு இருக்கிறானே. பிசாசு சும்மா வந்து உன்கிட்ட சந்தேகத்தை போட்டுக்கிட்டே தான் இருப்பான். இப்படி ஆயிடும் உன் குடும்பம், இது நடக்காது உனக்கு, இது உன் கைக்கு வராது, உன் படிப்பு வராது, உன்னால முடியாது, நீ சோர்ந்து போவ, உனக்கு இது நடக்காது. இப்படிதான் சாத்தான் வந்து நமக்கு மனசுக்குள்ள சில சந்தேகங்களை போட்டுக்கிட்டே இருப்பான். ஆனா இங்க வசனம் சொல்லுது, காணப்படாதவர்களில் நான் நிச்சயமா இருக்கிறேன். விசுவாசமான நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாத நிச்சயமாய் இருக்கிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். ஆமென். Praise the Lord. காணப்படாத காரியங்கள் நம்ம விசுவாசிக்கும் போது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ரெண்டாவது காரியம் பார்த்தீங்கன்னாக்கா எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் 8வது வசனமும் 9வது வசனமும், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. விசுவாசம் என்பது first of all it's a God given gift. கர்த்தருடைய ஈவுங்க. அது ஒரு பெரிய ஈவு. நம்மளால ஒண்ணுமே முடியாது, அதை நம்ம எங்குமே பெற்றுக்கொள்ள முடியாது. அது எங்க இருந்து வந்தது? அதை நம்ம வாங்கிக்க முடியுமா? காசு கொடுத்து வாங்கி, ஐயோ இன்னைக்கு அதெல்லாம் காசு கொடுத்து வாங்க முடியும்னு தெரிஞ்சுட்டா அவ்வளவுதான், அப்படியே எல்லாரும் வந்துருவாங்க. அப்படியே லட்ச லட்சமா. ஆனா எனக்கு ஒரு 2 கிலோ கொடு, எனக்கு எப்போ இப்படி சில்வர் ரேட் ஏறிச்சு பார்த்தீங்களா, வெள்ளி ரேட்டு எல்லாரும் எப்படி வாங்கினாங்க, கோல்டு ரேட் ஏறினோன்னு காயிதை வாங்கு, பாரை வாங்கு, இதை வாங்கு, அதை வாங்கு, குமிச்சு குமிச்சு போட்டாங்க. அது மாதிரி விசுவாசத்தை எங்கன்னா வித்தாங்கனாக்கா இன்னைக்கு வந்து ஒரு கூட்டமே வாங்கி விசுவாசமே இந்த உலகத்துல காலி ஆயிட்டு இருக்கும். அதனால தான் கர்த்தர் அதை பிடிச்சி வச்சிருக்கிறாரு. அதனால தான் அவர் சொல்றாரு, இது நான் உனக்கு கொடுக்கிற ஈவு, it's my gift from you. விசுவாசம் என்பது கர்த்தர் கொடுக்கிற ஒரு ஈவு. இந்த ஈவை நான் என் வாழ்க்கையில நான் பாரு அப்படியே என்னை பிடிச்சு கொள்றேனாக்கா எனக்கு பயமே இல்லைங்க வாழ்க்கையில, ஆண்டவர் பார்த்துக் கொள்வாரு. அதனால்தான் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவங்க சூளையில போட்ட போது, அக்னி சூளையில போட்ட போது, நாங்க ஆராதிக்கிற தேவன் எங்களை கைவிட்டா கூட பரவாயில்ல, நாங்க என்ன பண்ணுவோம், நாங்க அதை உள்ள போடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க வெளியில வந்தாங்க. அப்படியே அப்படியே தைரியமா வெளியில வந்தாங்க. ஒரு நபரோடு வெளியில வராங்க. யார் அந்த நபர்? இயேசு கிறிஸ்து கர்த்தராகிய கர்த்தரோடு வெளியில வராங்க. அது நேபுகாத்நேசார் பார்க்கிறாரு. பிரியமானவர்களே, விசுவாசம் என்பது அது எப்படி சொல்லப்பட்டுகிறதுனா, இது உங்களால் உண்டானது அல்ல, மனுஷனால் உண்டானது அல்ல. விசுவாசம் என்பது மனுஷனால் உண்டானது அல்ல.